வணக்கம். முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவி சென்னை திருவொற்றியூர் தேரடி சன்னதி தெருவில் உள்ள திமுக கிழக்கு பகுதி அலுவலகத்தில் கிழக்கு பகுதி செயலாளரும் ஒன்றாவது மண்டலக்குழு தலைவருமான திமு தனியரசு ஏற்பாட்டில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக வடகிழக்கு மாவட்ட செயலாளர் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு திமுக கழக கொடியை ஏற்றி அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பின்னர் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற உறுதிமொழியை ஏற்றனர். தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் சைலேஷ், எம் வி குமார், பகுதி அவைத்தலைவர் ஆசை தம்பி, வட்ட செயலாளர்கள், திமுக நிர்வாகிகள் பெருந்திரளாக நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
வாமா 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 வாமா.